குழந்தைங்க விளையாட்ட பொம்மைங்களுக்கு சாப்பாடு ஊட்டி பார்த்துருப்போம். ஆனா மெட்டலிங்கிற கம்பெனி நிஜமாவே சாப்பிட்ற ஒரு பொம்மையை உருவாக்கி இருந்தது. பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா, இந்த பொம்மையினால சாப்பாட்டுக்கும் மற்ற பொருளுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா, பொம்மைக்கு என்ன தெரியும்?
பல நேரங்களில் குழந்தைங்களோட முடி அதுல மாட்டி கேபேஜ் பேட்ச் சூ பண்ணிருக்கு.
Oh my God! Try and take the hair out. Oh my God!
அதோட சாப்பாடு கொடுக்கும்போது பல குழந்தைங்க விரலும் மாட்டிருக்கு.
எடுக்கவே முடியல பாரு.
இதுல குழந்தைங்களே சின்ன சின்ன கேக்ஸை உருவாக்க முடியும். சூப்பரான டாயின்னு நினைப்பீங்க, ஆனா பல குழந்தைங்க காயமடைய ஆரம்பிச்சாங்க.
அங்க வர்றா. ஐயோ,
இந்த மாதிரி குழந்தைங்க பேக் பண்றோன்னு கையை உள்ள விட்டு மாட்டி ஒரு குழந்தையோட விரலையே எடுக்க வேண்டியதாயிடுச்சு.
கையை உள்ள விட்டு எடுக்கிறாங்க. ஐயோ.
Hi, I'm Sujitha.
I'm Dhanaraj. இன்னைக்கு பார்க்க போறது வந்து குழந்தைங்க விளையாடுற பொருட்கள்ல சின்ன சின்ன விளையாட்டு பொருட்களை தடை செய்யப்பட்ட பொருட்கள் 10 பொருட்கள் தான் பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம்.
பேக். குழந்தைங்களுக்கு டாய்ஸ் வாங்கி கொடுக்கறது சாதாரண விஷயம்தான். மார்க்கெட்லேயும் லட்சக்கணக்கான டாய்ஸ் விற்குது. அதில் குழந்தைங்க
சூப்பரா இருக்குல்ல?
ம்.
அதிகபட்சமாக விரும்பி விளாண்ட பல பொருட்கள் சேஃப் இல்லைன்னு பேன் பண்ணியிருக்காங்க தெரியுமா? அது இந்த ரோலர் பிளேட் பார்பிலிருந்து சிஎஸ்ஐ ஃபிங்கர் பிரிண்ட் கிட்டுன்னு அடுக்கிக்கிட்டே போகலாம்.
ம்.
அப்படிப்பட்ட பேன் டாய்ஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க.
குழந்தைங்க நிறைய இது ரொம்ப பயங்கரமான இதெல்லாம் இருக்கு.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். CSI finger print investigation kit. சின்ன வயசில் யாருக்கு தான் ஷெர்லாக் ஹோம்ஸ் மாதிரி கிரைம் சீனை இன்வெஸ்டிகேட் பண்ண பிடிக்காது.
என்னடா இது?
அதனாலே குழந்தைங்க இன்ட்ரெஸ்டிங்காக விளையாடுறதுக்காகவே இந்த ஃபிங்கர் பிரிண்ட் கிட்ட லான்ச் பண்ணியிருந்தாங்க. இதை வச்சு ஒரு பொருள் உள்ள ஃபிங்கர் பிரிண்ட்டை நிஜமாவே எடுக்க முடியும்.
ஃபிங்கர் பிரிண்ட் நிஜமாவே எடுக்க முடியுமா ஒரு ஃபிங்கர் பிரிண்ட்டை?
கேட்கவே நல்லா இருக்குல்ல? ஆனால் அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடரில் கேன்சர் உண்டாக்கக்கூடிய கெமிக்கல் கலந்துருந்துருக்கு.
பத்தியா, கேன்சருக்குள்ள மருந்து.
குழந்தைங்க யூஸ் பண்ணும்போது அது மூக்கு வழியா லங்ஸுக்கு போய் லங்ஸை அஃபெக்ட் பண்ணும். இதை நவம்பர் 2007 கண்டுபிடிச்சு உடனடியாக பேன் பண்ணிட்டாங்க.
ஐயோ, எவ்வளோ பாதிப்பு பாரு.
ஆஸ்டின் மேஜிக் பிஸ்டல்.
இதுமாரி பொருள்லாம் பேன் பண்ணி தான் ஆகணும்.
இந்த டாய் 1995ங்களில் ஸ்டோர்ஸில் வந்தப்போ ரொம்பவே பிரபலமாக இருந்தது. ஏன்னு இதை பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதில் கொடுக்குற இந்த மேஜிக் கிறிஸ்டல்ஸை போட்டு சுடும்போது
ஐயோ,
அச்சோ!
அதிகமான நெருப்போட அது
உண்மையிலே ஃபயர் ஆகுது பாரு.
ஆ.
கிட்டத்தட்ட நிஜமான துப்பாக்கி வச்சு சுடுற மாதிரியே ஃபீலை கொடுத்துருக்கு.
துப்பாக்கி மாதிரி ஃபயர் ஆகுது. அங்க பாரு, ரியலாவே ஃபயர் ஆகுது.
இதனால சில வருஷங்களே இது குழந்தைங்களுக்கு
அங்க பாரு.
ஓ!
மட்டும் இல்லை பெரியவங்களுக்கும் சேஃப் இல்லைன்னு பேன் பண்ணிட்டாங்க.
ஐயோ,
கிளாக்கர்ஸ்.
இப்படிலாம் எப்படி யோசிக்கிறாங்க? இப்படிலாம் இது பண்றாங்க டாய்ஸ்க்கு.
1970ல் ரொம்பவே ஆபத்தான ஒரு விளையாட்டு பொருள்னா அது இந்த கிளாக்கர்ஸ் தான். இது 2 கிளாஸ் பால்ஸ்னால உருவாக்கப்பட்டது.
ஆமா, இது நல்லா இருக்கும் விளையாடுறது.
ஒன்னோட ஒன்று இடிக்கும் போது இந்த மாதிரி சத்தம் உருவாகும்.
இதுவரை எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த கிளாஸ் பால்ஸ் ஒன்னோட ஒன்று இடிக்கும் போது அது
வா.
இது
உடஞ்சதுன்னா மில்லியன் பீசஸாக செதறிடும்.
ஆமா, உடஞ்சா செதறிடும்.
அது பல குழந்தைங்க கண்ணில் பட்டு கண் பார்வையே இழந்திருக்காங்க. இதை பெரியவங்க யூஸ் பண்ணும்போதே
அப்பா,
இப்படி உள்ளவங்கலாம் பண்ணவே கூடாது.
காயமடைய அதிகபட்ச வாய்ப்பு இருந்திருக்கு.
மேலே அடிச்சுட்டு பாரு.
அதனால 1971 இந்த கிளாக்கஸை மார்க்கெட்டில் விற்க தடை பண்ணிட்டாங்க. Easy bake oven.
1971லயே.
குழந்தைங்க ரொம்ப ஃபன்னாக விளையாட கொண்டு வரப்பட்டது தான் இந்த ஈஸி பேக் ஓவன்.
ஓகே,
1960லேருந்தே இது சந்தையில் விற்பனையாக ஆரம்பிச்சது.
ஓவன்னா?
இதில் குழந்தைங்களே சின்ன சின்ன கேக்ஸை உருவாக்க முடியும். சூப்பரான டாயின்னு நினைப்பீங்க. ஆனால்
Kids were putting their hand in this thing and burning their hand. Is it hot in there? Oh, it is so hot. Shut up.
என்னாச்சு?
பல நேரங்களில் இதில் உருவாகிற ஹீட்னால பல குழந்தைங்க காயமடைய
சோ ஹாட்டா? ரொம்ப ஹாட்டா இருக்கு.
அங்க வர்றா.
ம்.
ஆரம்பிச்சாங்க.
ஐயோ
இந்த மாதிரி பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட்டுக்கு அப்புறம் என்னதான் அந்த டாய் கம்பெனி அதோட டிசைனை மாற்றினாலும் குழந்தைங்க பேக் பண்ணுறோன்னு கையை உள்ள விட்டு மாட்டி ஒரு குழந்தையோட
பாவம்ப்பா, கையை உள்ள விட்டு எடுக்கிறாங்க.
ஆ.
விரலையே எடுக்க வேண்டியதாயிடுச்சு.
ஐயோ,
கிட்டத்தட்ட அந்த கம்பெனி 16 லட்சம் ப்ராடக்ட்ஸை விற்ற பிறகு ஜூலை 2007 ஈஸி ஓவன் குழந்தைங்களுக்கு சேஃப் இல்லைன்னு பேன் பண்ணிட்டாங்க. ஸ்கை டான்சர் டால்.
2007ல தான் பேன் பண்ணியிருக்காங்க.
பார்க்குற எல்லா குழந்தைங்களையும் கவரக்கூடிய ஒரு டாய் தான் இந்த ஸ்கை டான்சர் டாய்.
சூப்பராக போகுதுல்ல?
பறக்கிற பொம்மை யாருக்கு தான் பிடிக்காது?
ஆ.
பேரண்ட்ஸும் குழந்தைங்க விளையாட ரொம்ப ஆர்வமாக வாங்கி கொடுத்தாங்க.
அது கொஞ்சம்
ஆனால் குழந்தைங்க அதை இழுத்து விடும்போது
ஐயோ
உயரமாக பறந்தாலும் அது கண்ட்ரோலே இல்லாமல் பறந்துருக்கு.
மூஞ்சிலெல்லாம் பட்டுச்சுன்னா கிழிச்சிடும் போல் இருக்கு.
1994 இது லான்ச் ஆனப்போ 150 குழந்தைங்க இதனால காயமடைஞ்சிருக்காங்க.
ஐயோ!
150 குழந்தை.
சாதாரணமாலாம் இல்லை, விங்ஸ் குழந்தைங்க கண்ணில் பட்டு டெம்பரவரியாக கண் பார்வையே போயிருக்கு.
ஐயோ
அதோட பல் உடையிறது, மூஞ்சில ஸ்கிராச்சஸ்னு அடுக்கிக்கிட்டே போயிருக்காங்க பேரண்ட்ஸ்.
அப்பா.
சில வருஷங்களில் அதோட டிசைனை பட்டனுக்கு மாற்றிட்டாங்க. அது இன்னும் மோசமாக முடிய ஆரம்பிச்சிடுச்சு.
ஆனா அதேதான். அங்க பாரு, நெருப்புக்கு போயிட்டு.
ஐயோ!
ஜூன் 2000 இது குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஏத்ததுலன்னு தடை பண்ணிட்டாங்க.
ஐயோ,
மேக்னெட்டிக் பால்ஸ். இதை பக்கி பால்ஸ்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே பவர்ஃபுல்லான Magnetic chain.
பார்க்கறதுக்கு அழகா இருக்குல்ல?
இதை நம்ம எந்த ஒரு ஷேப்புக்கும் கொண்டு வந்துக்கலாம். பல நேரங்களில் இதை ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்காக விளையாட யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் குழந்தைங்க இதை வச்சு விளையாடும் போது தான் ரியல் ஸ்ட்ரெஸ்ஸே ஆரம்பிக்குது. குழந்தைங்க இதை கையில் வச்சு விளையாடும் போது இது என்னன்னு தெரியாமல் விழுங்கிடுறாங்க. அதை யாரும் கவனிக்காத நேரத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மேக்னெட்டிக் பால்ஸை விழுங்கும் போது அது குடல்ல இந்த மாதிரி ஒன்றா ஒட்டி பல குழந்தைங்களுக்கு அது உயிருக்கே ஆபத்தாக முடிஞ்சிருக்கு.
ஐயோ
ஆ.
ஐயோ, போய் ஒட்டிக்குது வயிற்றுல.
ஒரு 3 வயசு குழந்தை 37 மேக்னெட்டிக் பால்ஸை விழுங்கியிருக்கு.
ஐயோ,
இதனாலே 2012 பக்கி பால்ஸை தடை பண்ணிட்டாங்க. கேபேஜ் பேட்ச் டால்.
ஆனா இன்னமும் இருக்கு பாரு ஆன்லைன்ல.
குழந்தைங்க விளையாட்ட பொம்மைங்களுக்கு சாப்பாடு ஊட்டி பார்த்துருப்போம். ஆனால் மெட்டலிங்கிற கம்பெனி நிஜமாவே சாப்பிட்ற ஒரு பொம்மையை உருவாக்கி இருந்தது 90s காலகட்டத்தில்.
ஏ
பாருங்களேன், இல்ல.
விஜய் ரியலாவே சாப்பிடுது பாருப்பா, பாரு.
ஷார்ட் டைம்ல இந்த டாய் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ரியலாவே சாப்பிடுது பாரு.
இதை ஸ்நாக் டைம் டாய்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க ஸ்கூல் முடிச்சு வந்து இதுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விளையாடுறதுனால இதோட பேக் சைடில் பேட்டரினால ஒரு மோட்டர்னால இது ஆப்ரேட் ஆகும்.
ஆப்ரேட் ஆகுது. ஆமா
ஆனால் பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, இந்த பொம்மையினால சாப்பாட்டுக்கும் மற்ற பொருளுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா, பொம்மைக்கு என்ன தெரியும்?
பல நேரங்களில் குழந்தைங்களோட முடி அதில் மாட்டி கேபேஜ் பேட்ச் சூ பண்ணியிருக்கு.
Oh my God! Try and take the hair out. Oh my God!
அதோட சாப்பாடு கொடுக்கும்போது பல குழந்தைங்க விரலும் மாட்டியிருக்கு.
எடுக்கவே முடியல பாரு.
இதனாலே 1997 இந்த டாயை பேன் பண்ணிட்டாங்க. லான் டிராஃப்ட் கிட்டத்தட்ட 6000 பேருக்கு மேலே காயமடைய காரணமாக இருந்த டாய்னா நம்புவீங்களா?
ரியலா சாப்பிடும்போது அதில் போய் மாட்டிக்குது போல் இருக்கு. ஐயோ, 6000 பேரா?
ஆமாம், ஜார்ஜ்ங்கிற கம்பெனினால உருவாக்கப்பட்டது தான் இந்த லான் டிராஃப்ட்ஸ்.
ம்.
இதோட ஷார்ப் எஜ்னால லான்ல ஒரு இடத்த குறிப்பா தெரியணும். இது மார்க்கெட்டுக்கு வரும்போது அதில் எந்த ஒரு வார்னிங்கும் கிடையாது. இது ஃப்ரெண்ட்ஸோட விளையாடும் போது தவறுதலாக மேலே பட்டு பயங்கரமான காயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு.
ஷார்ப்பா இருக்குன்னு குத்திடும், நேரா போய் சொருவிடுன்றதுனால.
குழந்தைங்கள்லாம் இதை இஷ்டத்துக்கு தூக்கி போட்டு விளையாண்டுருக்காங்க.
அவன் அண்ணாந்து பார்க்கும்போது கண்ணுல வந்து சொருவிடுச்சுன்னா
தூக்கி போட்டு விளையாடும் போது சிலருக்கெல்லாம் அது அப்படியே தலைக்குள்ள இறங்கியிருக்கு.
ஆ, ரொம்ப ஷார்ப்பா இருக்கு.
தலை உள்ளே இறங்கியிருக்கான் பாரு.
லான் டிராஃப்ட்னால 3 பேர் இறந்த பிறகுதான் இதை பேன் பண்ணிட்டு இப்போ கம்ப்ளீட்டாக வேற டிசைனில் மார்க்கெட்டுக்கு வருது.
3 பேர் செத்தே போயிட்டாங்க.
Roller blade Barbie. Barbie doll உலகம் ஃபுல்லாக ரொம்பவே ஃபேமஸான ஒரு டால். ஆனால் 1991 இந்த ரோலர் பிளேட் பார்பி மார்க்கெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருந்தது. இந்த பார்பியுடைய காலில் உள்ள ரோலரில் நெருப்பு ஸ்பார்க் ஆகிற மாதிரி உருவாக்கியிருந்தாங்க.
நெருப்பு நெருப்பு தான் ஆகுது, ஸ்பார்க் ஆகுது.
ம்.
பாரு.
ஆகா, சூப்பரான டாய் நினைப்பீங்க. இதை குழந்தைங்க பிடிச்சி ஜாலியாக விளையாண்டாலும் நெருப்புனால பயங்கரமான பாதிப்பு ஏற்பட அதிகபட்சமான வாய்ப்பு இருந்தது.
ஆமா, நெருப்பு வருதுல
கண்டிப்பா
அதனால அந்த
ரியலா.
வரும்.
வருஷத்துலேயே அந்த கம்பெனி ரோலர் பிளேட் பார்பியை ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
துணியில போட்டு தீர்த்தும் போது துணி பிடிச்சிக்கிட்டே எரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ.
குழந்தைங்களுக்கு ப்ராக்டிக்கலாக சொல்லிக் கொடுத்தா ஈஸியாக
சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியாதுல்ல, தெரியாம கைய
பேப்பர்ல இருந்தா
புரியும் தான்.
வச்சுருங்க.
பேப்பர்ல எரிய வாய்ப்பு இருக்கு.
அதுக்காக பவர் மைண்டுங்கிற கம்பெனி உருவாக்கியிருந்த டாய்ஸை பாருங்க. நிஜமான டூல்ஸ் உடைய மினியேச்சர் மாதிரியான டாய்ஸை உருவாக்கியிருந்தாங்க.
இதெல்லாமாடா உருவாக்குனீங்க?
ரியல் டூல் மாதிரியே தான் இருக்கு.
வெறும் டாய் மட்டும் இல்லை,
அதான்.
பாரு.
அது நிஜமான டூல்ஸ் மாதிரியே ஒர்க்கும் பண்ணும்.
ஐயோ, இதெல்லாம் சின்ன பிள்ளைங்கிட்ட கொடுத்தா என்ன ஆகுறது?
அதான் இதெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்காக பண்ணுவாங்களா?
இதை ஆன் பண்ணி
அவ்வளோதான்.
அதான் இங்கே பிரச்சனையே.
விளையாண்டுக்கிட்டே இப்படி சொருவிடுச்சுன்னா யார் மேலேயே வந்து
இதை குழந்தைங்க கையில் கொடுத்து விளையாட வைக்கிறது ரொம்பவே ஆபத்து தானே.
ரொம்ப ஆபத்து.
அதுங்க மேலேயே கூட போட்டுருக்குங்க.
மூன் ஷூஸ் ஒரு டிராம்பிள்ல ஏறி விளையாடுற ஃபீலை இந்த ஷூ கொடுக்கணும் தான் லான்ச் பண்ணியிருந்தாங்க.
இதுல இது மாரி இருந்துச்சு.
இந்த மூன் ஷூஸ் குழந்தைங்களுக்கு ரொம்பவே சேஃப்னு தான் அட்வர்டைஸ்மெண்ட்ல சொன்னது. ஆனால் நடந்தது
இது குழந்தைங்க பண்ண என்ன ஆகும்?
குழந்தைங்களும் ரொம்ப ஆசையாக அதை போட்டு விளையாண்டுருக்காங்க. முதல் மாசத்திலே இந்த ஷூவை போட்டு விளையாண்ட கிட்டத்தட்ட 100 குழந்தைங்களுக்கு கால் ஃப்ராக்சர் ஆயிருக்கு.
ஐயோ.
ஏகப்பட்ட பேரண்ட்ஸ் இந்த டாயை ஸ்டாப் பண்ண சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்திருக்காங்க.
ம்.
ஆனால் டாய் கம்பெனி சைட்ல இருந்து இதுக்கு பொறுப்பேற்றுக்கல. யோயோ வாட்டர் பால்ஸ், இதை நம்ம நிறைய இடங்கள்ல குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துருப்போம்.
ஆமா.
ஆனால் உள்ள உள்ள தண்ணி ரொம்பவே டாக்ஸிக்கானது. அதை குழந்தைங்க தவறுதலாக குடிச்சா பல பிரச்சனைகள் உண்டாகும். அதனால யூஎஸ் கவர்மெண்ட் இதை தடை பண்ண சொல்லிட்டாங்க.
ம்.
ஆனால் நம்ம நாட்டில் இன்னும் இருக்குது.
ஆனால் மார்க்கெட்ஸில் இன்னும் இது வித்துட்டு தான் இருக்கு.
ஆமா.
அவர் என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? எப்படி இருந்ததுன்னு பேன் பண்ண பொருளெல்லாம் பார்த்தீங்களா? அந்த விளையாட்டு பொருட்கள் தான் அதில் பார்த்தீங்களா? இதில் ரொம்ப மோசமான பொருள்னா ஒரு 2 சொல்கிறேன். இதில் வந்து இந்த டூல்ஸ் மெத்தடில் செஞ்சுருந்தாங்களே, அது ரியல் டூல்ஸ் மாதிரியே ஒர்க் ஆகுது.
ஆமா.
அதை ஆன் பண்ணி ஏதோ விளையாட்டுத்தனமாக அது கையில் இப்படி வச்சாலோ ஓட்ட போட்டுடும், அவங்க ஸ்கின்னே கிழிச்சிடும்.
ஆமா.
சப்போஸ் அதை விளையாட்டுத்தனமாக யார் மேலேயாவது வச்சாலும் அவங்களையும் கிழிச்சிடும்.
சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து தெரியாது. இதெல்லாம் பண்ணா இப்படி ஆகும் அப்படின்றது தெரியாது.
தெரியாது. ரொம்ப டேஞ்சரான டூல்ஸ் அது. அதை வந்து சின்ன சின்னதாக செஞ்சு குழந்தைங்க விளையாடுறதுக்காக ரியலாகவும் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஆமா. ஆமா.
அதுக்கு அடுத்தது இந்த தூக்கி போடுற மெத்தடில் ஒரு இது இருந்தது. நம்ம வந்து பொட்டு வெடியை உள்ளே வச்சு தூக்கி போடுவோம், கீழே வந்து வெடிக்கும். அந்த மெத்தடில் இது ஒன்று ஷார்ப்பாக இருந்தது.
ம்.
அது வந்து அக்யூரேட்டாக போடணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதில் 3 பேர் இறந்தே போயிருக்காங்க.
ஆமா. தலையில போய் இறங்கி, அது ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி ஆயிரும்.
தலையில இறங்கி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். மேலே தூக்கி போடும்போதோ சப்போஸ் ஏதோ ஒரு குழந்தை அண்ணாந்து பார்க்கும்போது மேலே வந்து டைரெக்டாக மூஞ்சில குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பேன் பண்ணது கரெக்டு தான். ஆனால் இருந்தாலும் இந்த மாரி ஒரு சில ப்ராடக்டால நிறையா மக்களுக்கு பாதிப்பும் ஏற்பட்டிருக்கு.
ஆமா.
இதெல்லாம் பேரண்ட்ஸாக இருக்கிற நம்மலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் குழந்தைங்கிட்ட எந்த பொருள் கொடுக்குறோம், எந்த பொருள் அவங்க விளையாடுறாங்கன்றதையும் நம்ம கண்காணிக்கணும். அதுக்கேற்ற மாரி நம்ம பக்கத்துல இருந்து அவங்கள பார்த்துக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
என்ன வேல பார்த்துட்டு இருந்தாலும், அந்த குழந்தைங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்றத கொஞ்சம் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்தது இன்னொன்று என்னன்னா, இப்போ இன்ஜெக்ஷன் ஒரு இது இருக்குது. இப்போ இடையில ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட என் குழந்தை அதை வாங்கி சாப்பிட்டுச்சு. இன்ஜெக்ஷன் தான் அது. அந்த இன்ஜெக்ஷன்ல உள்ள வந்து சாக்லேட் நிரப்பியிருக்காங்க ஃபுல்லாக. சாக்லேட்டை வாயில் வச்சுக்கிட்டு அப்பா இது என்ன தெரியுமான்ட்டு சாக்லேட் சாப்பிடுது. என்னடா இது வாயில் ஊசியை வச்சிருக்குன்ட்டு நான் போய் பிடிங்கிட்டேன். கடைசியில் பார்த்தா அது சாக்லேட். அது இதே போல்
இந்த மாதிரிலாம் பண்ணா நெஜமா என்ன சிரஞ்சி எடுத்து அந்த மாரி பண்ணிட்டா என்ன பண்ணுவாங்க?
இது வந்து வெளியில எங்கேயோ விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது கீழே கிடக்கு ஒரு இன்ஜெக்ஷன், ரியல் இன்ஜெக்ஷன் கிடக்கு. எடுத்து அது உள்ள அந்த மருந்து இருக்கிறத பார்த்து சாக்லேட் இருக்குன்னு வாயில வச்சு அவங்க முழுங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. மெயினாக இந்த மாதிரியான பொருட்கள்ல தான் பேன் பண்ணும். ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப தவறான செயல். அது குழந்தைங்களுக்கு சாக்லேட் எப்படி வேணாலும் கொடுக்கலாம். அதை வந்து இன்ஜெக்ஷன் மூலியமா காட்டினாக்கா வெளியில போய் விளையாடும் போதோ எங்கேயோ வரும்போதோ ரோட்ல கடந்ததுன்னா டப்புன்னு ஒரு சில குழந்தைங்க குனிஞ்சு எடுத்துரும்.
ஆமா. அந்த பிள்ளைங்க அதுல சாக்லேட் இருக்கு அப்படின்னு நெனச்சு எடுத்துரும்.
மருந்து இருக்கிறத பார்த்துட்டு சாக்லேட் இருக்குன்னு நினைச்சு எடுத்து டப்புன்னு வாயில வச்சிருச்சிங்கன்னா ரொம்ப டேஞ்சரா இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துங்க.
ஆமா.
இந்த மாதிரி பொருட்களை கொஞ்சம் பேன் பண்ணுங்க.
அதே மாதிரி இந்த மேக்னெட் பால்ஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா?
ஆமா ஆமா,
அதுவே வந்து குழந்தைங்க நெறைய குழந்தைங்க வந்து அத சாப்ட்டுட்டு ஆமா.
38 பால்ஸோ என்னமோ முழுங்கி வயிற்றுல போய் ஒட்டிக்குதுல. ஒட்டிக்கும் போது என்ன ஆகும்னா குடலும் சேர்ந்து ஒட்டிக்கும்.
ஒட்டிக்கிச்சு மேக்னெட் எல்லாம். ஆமா.
குடலும் ஒட்டிக்கொண்டும் போது அவங்களால சாப்பிட முடியாது, செரிக்காது.
ஒட்டி அது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிரச்சனைலாம் உண்டாக்கிருக்கு.
ஜீரணமாகாது, ரொம்ப பாதிப்பை கொண்டு போயிடும். இன்னும் ஒரு பொம்மையில வந்து டாயில வந்து இந்த கேக் செய்யற மாடல்ல வந்ததுல, அதுல கேக் வர்றதுக்கு உள்ள விரல் விடுறாங்க, ஒரு குழந்தைக்கு விரலே எடுத்துட்டாங்க பாத்தியா?
ம். ஆமா. அவன் அவன் ஆமா.
அந்த இதெல்லாம் ரொம்ப
அந்த கைய விட்டுட்டு எடுத்தோனே அந்த கைய அவங்க கைய பார்த்தீங்களா?
மோசமான டாய் அதெல்லாம்.
கொப்பளிச்சு போயிட்டு அப்படியே.
கொப்பளிச்சிருக்கு, கொப்பளிச்சு போயிருந்து ஒரு குழந்தைக்கு விரலே எடுத்துட்டாங்க.
அவ்ளோ அவங்க சொன்னா பாருங்க, சோ ஹாட் அப்படின்னாங்க. ரொம்ப அவ்ளோ அந்த அளவுக்கு அது சூடா இருக்கிறனால தான் அவங்க கைய வந்து கொப்பளிக்குது.
ஆஹ் ஆமாம், ரொம்ப பயங்கரமான பொருட்கள் இப்ப பார்த்ததெல்லாம்.
சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பொருள்லாம் வாங்கி குடுக்குறது வந்து எப்படி சொல்றது?
ஸ்டாப் பண்ணணும்.
ரொம்ப ஆமா. அது வந்து ரொம்ப கஷ்டம்.
இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கக்கூடாது.
ஏன்னா அந்த பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணணும்? எத வச்சு விளையாடணும்?
ம்.
எப்படி விளையாடணும்லாம் அவங்களுக்கு தெரியாது.
ஆமா,
நம்ம சொல்லிக் குடுக்குறதுலயே வாங்கி குடுக்குறதுலயே தான் இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட்டு அதெல்லாம் செக் பண்ணணும். இந்த பொருள் நல்ல பொருளா அப்படின்ட்டு செக் பண்ணி தான் அப்புறம் நம்ம பிள்ளைங்களுக்கு வாங்கி குடுக்கணும்.
விளையாடும் போது அவங்களுக்கு பாதிப்பு இருக்கான்னு முதல்ல பார்க்கணும்.
ஆமா.
ஏன்னா அதை செக் பண்ணாம நம்ம கொடுத்தோம்னா அவங்கள அவங்களே காயப்படுத்திப்பாங்க. அது பத்தாததுக்கு பக்கத்துல விளையாடுற குழந்தைங்க காயப்படுத்திடுவாங்க.
ஆ. சின்ன பிள்ளைங்களுக்கு எட்டுற மாரி இந்த கத்தி, பிளேடு இந்த மாரி விஷயம்லாம் வைக்கவே கூடாது.
ஆமா, அதுக்கேத்த மாதிரி இந்த டாய்ஸ் எல்லாமே அந்த மாதிரி தான் வந்திருக்கு.
ஆமா.
அந்த மாதிரியே விளையாட்டுத்தனமா வந்திருக்கு.
இதுல ரொம்ப மோசமானதுன்னா அந்த ட்ரில் மிஷின்லாம் இருந்துச்சு பாருங்க, அதுதான்.
ம். ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.